அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் செய்யுங்க. நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து மோட்டிவேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அதே போன்று நீங்கள் எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே மற்றும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரு படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை வந்து நிச்சயமாக என்னால் கொடுக்க முடியும். அதை தான் வந்து நான் தொடர்ந்து செய்கிறேன். இப்போ நமக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அலகு 1லேருந்து 9 வரைக்கும் உள்ள கலைச்சொல் அறிவோம். அதை வந்து தொகுத்து உங்களுக்கு வந்து அலகு 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொல் அதற்கான தமிழ் அர்த்தங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இதிலிருந்து வந்து வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன் மெய் எழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்டோம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்வைன் சுழல் காற்று. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஆன்ஷியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். எம்ப்ளம் சின்னம், தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல், அஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம்.
கான்சுலேட் துணை தூதரகம். டாக்குமெண்ட் ஆவணம். இரிகேஷன் பாசனம். பேஷன் காப்புரிமை. கில்ட் வணிகக்குழு. டெரிட்டரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ஃபிலாசபர் மெய்யியலாளர். ரெனேசன்ஸ் மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ஹியூமனிசம் மனிதநேயம். கேபினெட் அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.